Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நானே கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலை. நாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மஞ்சள் செடி இவ்வளோ அழகாக வந்து வளர்ந்து வரும் அப்படின்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலைங்க. பாருங்கள், ரொம்ப அழகாக நல்லா வளர்ந்து வந்திருக்கு. இலையெல்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ஆனால் இதுக்கு வந்து ரீசன் என்னென்னு பார்த்திங்கன்னா இதில் இருக்கக்கூடிய மண் தாங்க காரணம். மண் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லை. மண் கலவை வந்து கரெக்டாக இருந்தால் அது எப்போவுமே பார்த்திங்கன்னா மண் வந்து நல்லா சாஃப்டாகவே இருக்குங்க. கீழே மண் நல்லா இருக்கும்போது பார்த்திங்கன்னா செடியோட வளர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. நான் வந்து க்ரோ பேக்கில் வந்து செடி வந்து இப்போ தான் வந்து இந்த அளவுக்கு எங்ககிட்ட வந்து வளர்ந்துருக்குங்க. இதுக்கு முன்னாடி வைக்கும்போது அந்த மாதிரி வளரல. ஏன்னா மண் வந்து சரியாக இல்லை. இப்போ வந்து கரெக்டாக இருக்குது. அதேமாரி பார்த்திங்கன்னா நம்ம வந்து லாங் பீன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மீஷோவில் விதை வந்து வாங்கி போட்டிருந்தோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செடி வந்து சின்ன சின்னதாக காய் வச்சிச்சு. இது பாருங்கள், இதுதான் வந்து லாங் பீன்ஸ் நல்லா பெருசாக நீளமாக காய் வச்சுருக்கு. இப்போ தாங்க கொஞ்சம் மனசுக்கு நிம்மதியாக இருக்குது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செடி வந்து இப்போவே பழுத்துருச்சு. ஆனால் அதுதான் சின்ன சின்னதாக வந்து பார்த்திங்கன்னா பீன்ஸ் காய் வச்சுருந்தது. இருந்தாலும் அந்த விதை நல்லா இருந்ததுனால பார்த்திங்கன்னா இதை வந்து விதைக்காக விட்டுட்டோம். பாருங்கள், இதெல்லாம் வந்து விதைக்கி விட்டாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா லாங் பீன்ஸ் வந்து அதுலேயும் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு இது வந்து விதைக்கி விட்டுறலாம் அப்படின்னு வந்து பிளான் பண்ணியிருக்கோம். Happy gardening friends.